வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு வேரில் பழுத்த பலா நாவலுடைய கதை சுருக்கம். இந்த நாவலுடைய ஆசிரியர் சு. சமுத்திரம் அவர்கள். வேரில் பழுத்த பலா நாவலுடைய கதை மாந்தர்களையும் கதாபாத்திர தன்மையும் ஏற்கனவே பதிவுல பார்த்துட்டோம். அதனால இந்த பதிவுல கதை சுருக்கத்தை மட்டும் பார்க்கலாம். கதை சுருக்கத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் யூஎன் அபிஷியல் கற்போம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ் உரையாடலுடன் நான் தமிழ்நதி. கதை தலைவனான சரவணன். சரவணன் கிராமத்துல பிறந்து வளர்ந்தவன். தனக்குன்னு இருக்கக்கூடிய வயல்ல கொஞ்சமா வேலை பார்த்து அப்பப்போ கிடைக்கக்கூடிய காசை வச்சு படிச்சுட்டு வராரு. அதுக்கப்புறமா கல்லூரி படிக்கும் போதே கருத்தோட படித்த Saravanan union service commission exam மூலமா கிளாஸ் ஒன்ல தேர்வாகி வேலைக்கு போறாரு. தன்னுடைய பணியை முதல்ல டெல்லியில தொடங்குறாரு. அதுக்கப்புறமா பணி உயர்வு பெற்று சென்னைக்கு வராரு. சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறமா கிராமத்துல இருக்கக்கூடிய தன்னுடைய குடும்பத்தாரான தன்னுடைய அம்மா, அண்ணி, தங்கை வசந்தா மூணு பேரையுமே சென்னைக்கு அழைச்சிட்டு வராரு சரவணன். தன்னுடைய அம்மா அவங்களுடைய அண்ணியான தங்கம்மாவை அடிக்கடி அபசகுனமா பாக்குறதும் அவங்கள திட்டிக்கிட்டே இருக்கிறதும் சரவணனுக்கு பிடிக்கிறது இல்ல. தங்கைக்கு அவள் போட்டி தேர்வுல வெற்றி பெற்று அதன் மூலமா வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல போட்டி தேர்வுக்கு தேவையான புத்தகங்களை வாங்கி படிக்க சொல்றாரு. ஆனா அதுல வசந்தாவுக்கு விருப்பம் இல்லாம இருக்குது. சரவணனுடைய அண்ணி திருமணமாகி சில காலமா அவங்களுக்கு குழந்தை இல்லாததுனாலையும் தன்னுடைய கணவன் சீக்கிரமாவே இறந்து போறதுனாலையும் சின்ன பிள்ளையா இருக்கக்கூடிய சரவணனை தன்னுடைய குழந்தை போலவே வளர்த்துட்டு வராங்க தங்கம்மா. தன்னுடைய பிறந்த வீட்டுக்கு செல்லும் போதெல்லாம் தன்னுடைய குழந்தை போலவே கூடவே அழைச்சிட்டு போறதும் சரவணனுக்கு படிப்புக்கு தேவையான பல உதவிகளை செஞ்சு கொடுக்கறதும் தங்கம்மா தான். அதனால தன்னுடைய அம்மா போலவே அண்ணி மேலையும் தனியான மரியாதையும் பாசத்தையும் காட்டுறாரு சரவணன். சரவணன் வேலை செய்யக்கூடிய அலுவலகம் குண்டூசி, பேரா, ரப்பர், பென்சில் இந்த மாதிரி ஸ்டேஷனரி பொருட்களை கொட்டேஷன் அடிப்படையில வாங்கி பல அலுவலகங்களுக்கு கொடுக்கக்கூடிய அலுவலகம். இந்த அலுவலகத்துல அசிஸ்டன்ட் டைரக்டரா சரவணன் வேலை செய்யறாரு. அலுவலகத்துல இருக்கக்கூடிய பணியாளர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி நடந்துக்கிறாங்க. அதாவது அலுவலகம் சிறப்பான முறையில இயங்குற மாதிரி இருந்தாலும் கூட பல ஊழல்கள் நிறைஞ்சதா அந்த அலுவலகம் இருக்குது. அதை சரவணன் எப்படி பாக்குறாரு, அதுக்கு எந்த மாதிரி தீர்வு காண்றாரு அப்படிங்கிறது தான் சு. சமுத்திரம் அவர்கள் இந்த நாவல்ல சொல்லியிருக்கிறாங்க. கதாபாத்திரங்களுடைய பெயர்கள் ஏற்கனவே பதிவுல சொல்லியிருக்கிறேன் முந்தைய பதிவுல. இவங்களை பத்தி விவரம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பதிவை பார்த்துட்டு வந்துருங்க. சரவணன் தன்னுடைய அலுவலகத்துக்கு ஒரு நாள் வந்து கோவத்தோட அன்னத்தை கூப்பிட்டு டிஸ்பர்ஸ் ரெஜிஸ்டரை எடுத்துட்டு வர சொல்றாரு. ஆனா அன்னத்துக்கு ஏற்கனவே சரவணன் மெமோ கொடுத்திருக்கிறாரு. திரும்பியும் இவர் எதுக்கு டிஸ்பர்ஸ் ரெஜிஸ்டர் கேட்கிறாரு? இந்த டிஸ்பர்ஸ் ரெஜிஸ்டரை பாக்குறது யாரு அப்படின்னா ஏஓ பாப்பாரு, இல்லைன்னா கிளர்க்கு பாப்பாங்க. இன்னைக்கு எதற்காக திடீர்னு சரவணன் கேட்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு புரியாம அன்னம் அந்த ரெஜிஸ்டரை எடுத்துட்டு சரவணனை பார்க்க போறா. பயத்தோடவே பார்க்க போறா. சரவணன் கோபமா அன்னத்துக்கிட்டே கேட்கிறாரு, சவுனா ஸ்டேஷனரி மார்ட்டோட உரிமையாளரான சௌமி நாராயணன் கொடுக்கக்கூடிய பொருட்கள் குவாலிட்டி இல்லாம இருக்குது. குறைகள் எல்லாம் ஏற்கனவே சொல்லி அவருக்கு ஒரு ரிஜிஸ்டர் போஸ்ட் நான் அனுப்ப சொல்லியிருந்தேன். ஆனா நாலு தடவை நான் அனுப்ப சொல்லி எந்த ஒரு கடிதமே அவருக்கு போகலன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அன்னத்துக்கிட்ட கோபமா பேசிட்டு இருக்கும் போதே ஸ்டெனோகிராஃபரான உமா ரகசியம் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்ட ஒரு கடிதத்தை கொண்டு வந்து சரவணன் கிட்ட கொடுக்குறா. சரவணன் கோபமா அன்னது கிட்ட, இனிமேல் இது போல எந்த ஒரு கடிதமும் அனுப்பப்படாம இருந்துச்சுன்னா உங்க வேலையே போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னத்திட்ட சொல்றாரு. அதை கேட்ட அன்னம் இதற்கு மேல நம்மளுடைய வேலை போயிடக்கூடாது அப்படின்ட்டு பயந்து போய் உண்மையை சொல்ல ஆரம்பிச்சிடுறா. ரிஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பக்கூடாதுன்னு சொன்னது கிளர்க்கு அப்படின்னும், அப்படி ரிஜிஸ்டர் போஸ்ட் அனுப்புனா அதிகம் செலவு வரும் அப்படிங்கறதுனால அனுப்ப வேண்டாம் அப்படின்னு சொன்னதாவும் சொல்றா. இதை கேட்ட சரவணன் அன்னத்து மேல எந்த ஒரு தவறும் இல்லாததை உணர்ந்துட்டு இதை ஏற்கனவே சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அன்னம் கிளர்க் பத்தி சொன்ன விஷயத்த கேட்டுட்டு சரவணன் தலைமை அதிகாரியையும் கிளர்க்கையும் வர சொல்லி சொல்றாரு. அவங்க ரெண்டு பேரையும் அன்னத்துடைய ஃபைல் எடுத்துட்டு வர சொல்றாரு. அன்னத்துடைய ப்ரொஃபைல் ஃபைல், அவங்களுடைய முழு விவரமும் இருக்கக்கூடிய அந்த ஃபைலை பார்த்துட்டு, ஏற்கனவே அன்னத்துக்கு கொடுக்கப்பட்ட மெமோவை இந்த ஃபைல்ல வைக்க வேண்டாம்னு சொல்லியிருந்தேன், ஆனா அதை வச்சிருக்கீங்க. கிளர்க்கிற்கு ஏற்கனவே மெமோ கொடுத்திருந்தோம், ஆனா அவங்க குட் ஒர்க்குன்னு சொல்லிட்டு அதை கொடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு நீங்க மாத்தி சொன்னீங்க, எதுக்காக இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல உள்ள தப்பா பேசுறாரு. இது மட்டும் இல்லாம சந்தானத்தை அவ்வப்போது பயன்படுத்தக்கூடிய கிளர்க்கா வச்சிட்டு இருக்கீங்க, சந்தானம் இருக்கக்கூடிய இடம் அரசு வேலைக்குரியது, அந்த இடம் காலியாக இருக்கிறதை இதுவரைக்கும் அரசுக்கு தெரிவிக்காம இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைமை நிர்வாகியையும் கிளர்க்கையும் அவங்களுடைய குற்றத்தை எல்லாம் சொல்லி இந்த மாதிரி கேட்கிறாரு சரவணன். சரவணன் இவங்களுடைய தப்பை குத்தி காட்டினதும் இவங்க ரெண்டு பேரும் கோபமா வெளியில போறாங்க. வெளியில போறது மட்டும் இல்லாம அந்த ரகசிய கடிதத்தை சரவணன் படிச்சா இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வரும் அப்படின்னு சொல்லிட்டு தங்களுக்குள்ளே பேசிக்கிட்டே போறாங்க. இந்த ரகசிய கடிதம் என்ன அப்படின்னா டைரக்டருக்கு சௌமி நாராயணன் எழுதினது. சௌமி நாராயணன் என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா, நான் பத்து வருஷமா இந்த கம்பெனிக்கு கொட்டேஷன் அடிப்படையில பல பொருட்களை கொடுத்துட்டு வரேன். இது வரைக்கும் இருந்த அலுவலர்கள் யாருமே என்ன குறை சொல்லியது கிடையாது. ஆனா புதுசா வந்த சரவணன் என்னுடைய பொருட்கள் மேல குறை சொல்றாரு. இது எதுக்காக அப்படின்னா, மூணு மாசத்துக்கு முன்னாடி டெம்போ ஒண்ணு கேட்டிருந்தாரு. நான் அந்த டெம்போவையும் கொடுத்தேன், அதற்கான பில்லையும் கொடுத்தேன். ஆனா அதற்கான பணத்தை தர முடியாதுன்னு சொல்லிட்டு சரவணன் மறுத்துட்டாரு. நான் அப்ப அந்த பணத்தை கேட்டதுக்கு உங்களை பார்க்கக்கூடிய இடத்துல பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டினாரு. அதற்கான காரணம் இப்பதான் புரியுது. அது மட்டும் இல்லாம என்ன இந்த இடத்த விட்டு நீக்கிட்டு என் கம்பெனிக்கு பதிலா பணத்தை வாங்கிட்டு வேற ஒரு கம்பெனியை சிபாரிசு செய்யறதுனாலதான் இவர் இப்படி பண்றாரு அப்படிங்கிற மாதிரி அந்த கடிதத்துல எழுதப்பட்டிருக்கு சௌமி நாராயணனால. கடிதத்தை படிச்சு முடிச்சதும் சரவணன், பத்மா, உமா, தலைமை அதிகாரி, அக்கௌண்டன்ட் ராமச்சந்திரன் நாலு பேரையும் கூப்பிட்டு பேசுறாரு. அலுவலகத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி சௌமி நாராயணனுக்கு தெரிய வருது அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. கேட்டுட்டு அக்கௌண்டண்டா இருக்கக்கூடிய ராமச்சந்திரன், இங்க பகுதி நேரமா சௌமியோட அலுவலகத்திலையும் வேலை செய்யறது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் குத்தி காட்டி பேசுறாரு. இதெல்லாம் பேசி முடிச்சுட்டு அவங்களுக்கு ஒரு வேண்டுகையும் வைக்கிறாரு. ஏற்கனவே சௌமி நாராயணன் பொருள் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு பல அலுவலகத்துல இருந்து புகார் கடிதம் வந்துச்சு. அந்த கடிதத்தெல்லாம் ஒரு ஃபைல்ல போட்டு வைக்க சொன்னா அந்த ஃபைல் என்னுடைய டேபிளுக்கு நாளைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அன்னத்தை கூப்பிட்டு நாளைக்கு ஏழு மணி வரைக்கும் இருந்து எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு போக சொல்லி கேக்குறாரு.
கோபத்தோட சரவணன் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து தன்னுடைய அண்ணி கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்றாரு. அண்ணி சரவணனுக்கு ஆறுதல் சொல்றாங்க. சொன்னதும் தன்னுடைய நேர்மை குணத்தை நினைச்சு வருந்துறாரு. நம்ம இவ்வளவு நேர்மையோட இருக்கிறோம், ஆனா தன்னையே லஞ்சம் வாங்குறதா பலர் குற்றம் சாட்டி பேசுறத நினைச்சு வருத்தப்படுறாரு. மறுநாள் அன்னம் அலுவலகத்துக்கு வந்த உடனே பத்மா, உமா, தலைமை நிர்வாக அதிகாரி மூணு பேரும் சேர்ந்து அன்னத்தை திட்டுறாங்க. அன்னத்துடைய தாழ்ந்த குலத்தை சொல்லி அவளை திட்டினதும் அதை கேட்க முடியாம அன்னம் அழ ஆரம்பிச்சிடுறா. சரவணன் அலுவலகத்துக்கு வராரு. வந்ததும் அன்னத்தை கூப்பிட்டு இந்த மாதிரி புகார் கடிதத்துக்கான விளக்கு கடிதம் ஒண்ணு எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செய்யறாங்க. அன்னத்தை தன் கூடவே உட்கார்ந்து அந்த விளக்கு கடிதத்தை எழுதி தர்றதுக்கு உத்தரவிடுறாரு. அன்னமும் சரவணன் கூடவே உட்கார்ந்து அந்த விளக்கு கடிதத்தை எழுத ஆரம்பிக்கிறார். அப்போ சவுனாவுடைய கம்பெனில இருந்து பெறப்பட்ட அந்த பொருட்கள் எல்லாமே குவாலிட்டி இல்லை அப்படிங்கிறதுக்கான பல அலுவலகத்திலிருந்து வரப்பட்ட புகார் கடிதத்தெல்லாம் சேர்த்து வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே நாலு தடவை ரிஜிஸ்டர் போஸ்ட் அனுப்ப சொல்லி அனுப்பல, அதை பார்க்காததுனால தலைமை நிர்வாகி மேலையும் தன்னோட மேலையும் ஒரு குற்றத்தை வைக்கிறாரு சரவணன். அதுக்கப்புறமா அந்த டெம்போ விவகாரத்தையும் எழுதுறாரு. டெம்போ வாடகைக்காக தான் எடுத்தது, அதை எடுத்துட்டு வந்தது பியூன்கள் தான், அதற்கான பணத்தையும் நான் ஏற்கனவே பியூன் கையில கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லப்பட்டதையும் பியூன்கள் தன்னுடைய கையால எழுதப்பட்ட கடிதத்தையும் அதற்கூடவே சேர்த்து வைக்கிறாரு சரவணன். இந்த விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கும் போதே சவுண்ட் ஸ்டேஷனரி கம்பெனியோட உரிமையாளரான கண்ணன் சரவணனை சந்திக்க வராரு. எப்படி சவுனாவுக்கு அலுவலகத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் போய் சேருதோ அதே மாதிரி சவுண்ட் ஸ்டேஷனரி கம்பெனியோட உரிமையாளரான கண்ணனுக்கும் அலுவலகத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் போய் சேருது. அப்போ கண்ணன் வந்து சரவணனை சந்திக்க வராரு. சந்திக்க வந்ததும் சரவணன் இந்த விளக்கு கடிதம் எழுதக்கூடிய பணியில இருந்ததுனால கண்ணன் கிட்ட தயவு செய்து காத்திருக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு பியூன் கிட்ட ஒரு பேப்பரை கொடுத்து அவர்கிட்ட கொடுக்க சொல்லி கொடுக்குறாரு. அவரும் அந்த பேப்பரை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் காத்துட்டு இருக்காரு. காத்துட்டு இருந்து திரும்பியும் சரவணனை சந்திச்சு இந்த மாதிரி தனக்கு சிபாரிசு செய்யறதுனால ஏதாவது தொல்லை ஏற்பட்டா சொல்லுங்க, அதற்கு நான் உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு கண்ணன். சரவணன் இந்த விளக்கு கடிதத்தை எழுதிட்டு வீட்டுக்கு கிளம்பும் போது அங்க அவருடைய நண்பனான ராமசாமி ஐபிஎஸ் அதிகாரி அவரை சந்திக்க வராரு. சந்தித்து சரவணன் என் தங்கையான வசந்தாவை நான் திருமணம் செய்யறதுக்கு விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதை கேட்ட சரவணனுக்கு மகிழ்ச்சியா இருக்கு. அலுவலகத்துல ஒரு புறம் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தாலும் ராமசாமியோட விருப்பத்தை கேட்டுட்டு சரவணன் ரொம்ப மகிழ்ச்சியோட வீட்டுக்கு போறாரு. மறுநாள் திரும்ப அலுவலகத்துக்கு வராரு. வரும்போது இரண்டாவது புகார் கடிதம் சரவணனுக்கு வருது. அந்த புகார் கடிதத்துல என்ன இருக்கு அப்படின்னா, சவுனா டைரக்டருக்கு எழுதின இரண்டாவது புகார் கடிதம். என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா, என்னுடைய கொட்டேஷனை அவர் நிறுத்திட்டு அதற்கு பதிலா சவுண்ட் ஸ்டேஷனரி கம்பெனியோட கண்ணனுடைய கொட்டேஷனை அவர் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுல எழுதப்பட்டிருக்கு. இதற்கான சான்றா இவர் தயவு செய்து காத்திருக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணனுக்கு எழுதப்பட்ட கடிதமும் கூடவே இணைத்து அனுப்பி வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இந்த கடிதத்துல இருந்தது. இதை பார்த்த சரவணனுக்கு அளவுக்கு அதிகமா கோபம் வர ஆரம்பிக்குது. எதனால அப்படின்னா தனக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு காத்திருக்கவும் எழுதி கொடுத்த ஒரு சின்ன விஷயத்த இந்த மாதிரி தவறான விஷயமா பயன்படுத்தினதை நினைச்சு வருத்தப்படுறாரு. அந்த கோபத்தோட மதியமே அலுவலகத்துல இருந்து வீட்டுக்கு கிளம்புறாரு. அப்படி கிளம்பக்கூடிய சமயத்துல தங்கை வசந்தா என்ன செய்யறான்னா ஜன்னல் ஓரத்துல யாரையோ பார்த்தபடி நிக்கிறா. அதை பார்த்த சரவணனுக்கு கோபம் அதிகமா வருது. வசந்தாவை கூப்பிட்டு உடனே ஒரு சேலையும் கையில நூறு ரூபாயும் எடுத்து வீட்டை விட்டு கிளம்ப சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட வசந்தாவுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுது. அப்போ நடந்த விஷயத்துக்காக தன்னுடைய அண்ணனான சரவணன் கிட்ட மன்னிப்பு கேட்கிறா வசந்தா. கேட்டது மட்டும் இல்லாம சரவணன் தன்னுடைய நண்பனான ராமசாமி உன்னை திருமணம் செய்ய விரும்புற விஷயத்த தெரியப்படுத்துறான். சரவணனுடைய அண்ணியான தங்கம்மாவும் வசந்தா கிட்ட அதை பத்தி பேசுறாங்க. திரும்பியும் அலுவலகத்திற்கு மாலை நேரத்துல வர ஆரம்பிக்கிறாரு. வந்து அலுவலகத்துல இருக்கக்கூடிய வேலையை செஞ்சுட்டே வராரு. அன்னத்தை கூப்பிட்டு இந்த மாதிரி இரண்டாவது புகார் கடிதம் வந்ததையும் அதுல என்ன குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் சொல்றாரு. அதை கேட்ட அண்ணன் வருத்தப்படுறான். ஆனா சரவணன் அதுக்காக கொஞ்சமும் நிலை தடுமாறாம இந்த விஷயத்தெல்லாம் திரும்பியும் மேல் அதிகாரிகளுக்கு கொண்டு செல்லணும், இல்லைன்னா இந்த ஊழல் அதிகமா தொடர்ந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கிறாரு. சரவணன் அலுவலகத்திற்கு வரும் பொழுது சௌமி நாராயணனும் தலைமை அதிகாரியும் பேசிட்டு இருக்கிறத பாக்குறாரு. பார்த்துட்டு சௌமி நாராயணனை அழைச்சி, நீங்க அனுப்புன டெம்போக்கான பணத்தை நான் தாரேன், இனிமேல் அலுவலகம் பக்கம் வராதீங்க அப்படின்னு சொல்லி அறிவுறுத்துறாரு. அதை கேட்ட சௌமி நாராயணன் கோபத்தால என்ன வெளியில போன்னு சொன்ன நீங்களே நாளைக்கு உள்ள வாங்க அப்படிங்கிற மாதிரி மரியாதையோட அழைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. சரவணன் கோபத்துல அப்படி ஒரு நிலைமை வந்தா நான் இந்த அலுவலகத்திலேயே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ஊழல் செய்யறவங்களையே நான் உயிரோட விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவரை மிரட்டுறாரு. இந்த விஷயங்கள்லாம் நடக்குது. நடந்ததுக்கு அப்புறமா மேல் அதிகாரிகள் கிட்ட இருந்து ஒரு கடிதம் ஒண்ணு வருது. அந்த கடிதத்துல என்ன இருக்கு அப்படின்னா, இந்த நிதி ஆண்டுல பத்து வருஷமா தன்னுடைய சிறப்பான பணியை செஞ்ச சௌமி நாராயணனுக்கு ஒரு பாராட்டு மடல் ஒண்ணு எழுதணும் அப்படின்னும் அதனுடைய நகலை மேல் அதிகாரிக்கு அனுப்பி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கடிதம் வருது. இந்த கடிதத்தை பார்த்ததும் அவருக்கு பாராட்டு மடல் வேற எழுதணுமா அப்படிங்கிற கோபம் அதிகமா வருது. இந்த விஷயத்தெல்லாம் யோசிச்சுக்கிட்டே அலுவலகத்துல உட்கார்ந்து இருக்காரு. அந்த சமயத்துல கோர்ட்ல இருந்து ஒரு நோட்டீஸ் வர்றத பாக்குறாரு. அந்த நோட்டீஸ்ல என்ன இருக்கு அப்படின்னா, தன்னுடைய வீட்டுக்காக மேஜை, நாற்காலி இந்த மாதிரி பொருள் வாங்கிட்டு அதற்கான பணத்தை தன்னுடைய நண்பன் கிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்திருப்பாரு. ஆனா நண்பன் என்ன செய்யறான்னா, அவர் கொடுக்கக்கூடிய பணத்தை அங்க கெட்டாம அவ்வளவு பணத்தையும் எடுத்துக்கிட்டு அவர் ஊரை விட்டே ஓடி போயிடுறாரு. இப்படி அலுவலகத்துல நடக்கக்கூடிய துரோகம், வீட்டுல தன்னுடைய தங்கை செய்யக்கூடிய துரோகம், தன்னுடைய நண்பன் செய்யக்கூடிய துரோகம் சொல்லிட்டு பல விஷயங்களை நினைச்சு நினைச்சு அலுவலகத்துல அமைதியா அமர்ந்தபடியே உட்கார்றாரு. தன்னுடைய பணியை இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு.
அப்போ அந்த சமயத்துல அன்னத்தை கூப்பிட்டு பேசுறாரு. பேசிட்டு அன்னம் ரொம்ப வருத்தப்படுறா. ஒரு நேர்மையான அதிகாரி இந்த மாதிரி ஊழல் விஷயங்களுக்காக பயந்து போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அன்னம் அறிவுரை சொல்ல ஆரம்பிக்கிறா. அதை கேட்ட சரவணன் பலவாறா யோசிக்கிறாரு. அப்ப அன்னத்துக்கிட்ட தன்னுடைய நிலைமையை புரிய வைக்கிறாரு. இந்த வேலை இல்லை அப்படின்னா என்னுடைய தங்கைக்கு என்னால திருமணம் செய்ய முடியாது. நான் இந்த வேலையை விட்டேன் அப்படின்னா என்னுடைய குடும்பத்தை பாக்குறதுக்காக என்னுடைய அண்ணி வேற ஒரு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. இதெல்லாம் சொல்லிட்டு இந்த வேலையை தொடர்ந்தா ஒரு ஊழலுக்கு துணை போற மாதிரி ஆயிரும், அதனால இந்த பணியை என்னால தொடர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட அன்னம், இந்த வேலையை நீங்க தொடர்ந்து செய்யுங்க, உங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் உங்க கூடவே இருந்து செய்து தரேன் அப்படிங்கிற மாதிரி அன்னம் சொல்றா. அதை கேட்ட சரவணனுக்கு கொஞ்சம் திருப்தியா இருந்தாலும் கூட இதனால ஏற்படக்கூடிய விளைவுகளை நினைச்சு வருந்துறாரு. அப்போ இதை பற்றிய தகவல்களை மேல் அதிகாரிகளுக்கு நாம சான்றுகளோட அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னம் சொல்றா. அதை கேட்ட சரவணன், நாம மேல் அதிகாரிகளுக்கு அனுப்பலாம் அப்படின்னு நினைக்கிறோம், ஆனா அந்த மேல் அதிகாரிகளே இவர் ஊழலுக்கு துணை போறாங்க, அப்போ அதை நம்மளால செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட அன்னம், வேறு ஏதாவது வழி இருந்தா பாப்போம் அப்படின்னு சொன்னதும் அந்த சரவணன், அதனால என்னுடைய வேலையே போகும், நானா வேலையை விட்டேன்னா அதுக்கப்புறமா கிடைக்கக்கூடிய பணத்தை வச்சாது என்னுடைய குடும்பத்தை பார்க்க முடியும், ஆனா அவங்களா வேலையை விட்டு அனுப்பும் போது அந்த பணம் கூட கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நிலைமையை தெரியப்படுத்துறாரு சரவணன். அந்த நேரத்துல அன்னம் தன்னுடைய திருமணத்திற்காக சேர்த்து இருக்கக்கூடிய காசை தங்களுக்காக கொடுக்குறேன் அப்படின்னும் தன்னுடைய மாத சம்பளத்துல தன்னுடைய செலவு போக மீதத்தையும் தங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்றா. அதை கேட்ட சரவணன் வியப்போட அன்னத்தை பாக்குறான். பார்த்துட்டு அன்னத்துக்கிட்ட, இது நடந்தா ஊரார் தப்பா பேசுவாங்க, அதனால எனக்கு இந்த மாதிரி எதுவும் வேண்டாம், நான் என்னுடைய பணியை விட்டு விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்றா. அன்னம் ஊரார் தப்பா பேசுவாங்கன்னு நினைச்சீங்கன்னா என்ன திருமணம் செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. அன்னம் கூறியதை கேட்ட சரவணனுக்கு அன்னத்து மேல மரியாதையோட காதலும் மலர ஆரம்பிக்குது. ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. பேசிட்டு இருக்க சமயத்திலேயே தங்கம்மா கிட்ட இருந்து அழைப்பு வருது. இந்த அழைப்புல என்ன இருக்கு அப்படின்னா, வசந்தா ராமசாமியை திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு ஒப்புக்கொண்டதா சொல்றாங்க. இதை கேட்ட சரவணனுக்கு மகிழ்ச்சி இன்னும் அதிகமாகுது. அன்னமும் சரவணனும் சேர்ந்து அலுவலகத்துல நடக்கக்கூடிய ஊழல் விஷயங்களுக்கு சான்றோட அமைச்சருக்கும் அமைச்சக செயலருக்கும் இதை பத்தி கடிதத்தை அனுப்பி வைப்போம் அப்படின்னு சொல்லி முடிவு செய்யறாங்க. இதனால என்னுடைய வேலை போகக்கூடிய நிலைமை ஏற்பட்டாலும் கூட ஊழலை தடுத்து நிறுத்தின திருப்தி ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனும் அதற்கு சரின்னு ஒப்புக்கொள்றாங்க. ரெண்டு பேரும் அந்த ஊழலை தடுக்கிறதுக்கான வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இதோட இந்த கதை முடிவு பெறுது. மீண்டும் ஒரு தமிழ் உரையாடலுடன் சந்திக்கிறேன். நன்றி.